சிறப்புமிகு முதியோர் மற்றும் விதவை கணவரால் கைவிடப்பட்ட உதவித்தொகை வழங்கும் விழாவுக்கு வருகின்ற மக்கள் போற்றுகின்ற மாவட்ட தலைவர், இன்றைக்கு உலகத்திலே புதுவை மாநிலம் ஒரு சிறந்த மாநிலமாக மாற்றிக்கொண்டிருக்கின்ற எங்கள் மக்கள் முதல்வர் என் ஆர் ஐயா அவர்களே, உங்களை எங்களுடைய தொகுதி சார்பாக வருக வருக என்பது நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த துறையினுடைய அமைச்சர் அண்ணன் தேனி ஜெயக்குமார் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். எங்களோடு சட்டமன்றத்திலே பல்வேறு குரல் கொடுத்து தன் தொகுதிக்காக பாடுபட்டு கொண்டிருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பாஸ்கர் எம்எல்ஏ அவர்களை வருக வருக என்று அமைக்கின்றோம். இந்த விழாவிலே மேடையிலே அமர்ந்திருக்கின்ற நம்மளுடைய என்ஆர் காங்கிரஸ் செயலாளர் அருமை சகோதரர் ஜவஹர் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். இங்கே மேடையிலே அமர்ந்திருக்கின்ற அத்தனை கிராமத்தினுடைய நிர்வாகிகளுக்கும் மற்றும் இங்கே பல்வேறு காலங்களாக காலங்களாக ஏறக்குறைய இருபது ஆண்டுகளாக என்னோடு எல்லா காலகட்டத்திலும் தோளோடு தோள் நின்று என் அருமை சகோதர சகோதரிகளுக்கும் என் அருமை சகோதரர்களுக்கும் உங்களுடைய முதற்கண் நன்றியை தெரிவிப்பது நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த விழா ஏற்பாடு செய்தவுடன் மாண்புமிகு மக்கள் முதல்வர் எல்லாரும் சொன்னபோது நான் நிச்சயமாக இந்த விழாவில் நான் கலந்து கொள்வேன் சொன்னாங்க. ஐயா வந்து பன்னெண்டு மணிக்கு, ஏன்னா ஐயா வந்து நல்ல நேரம் பார்த்தா கலந்துக்குவாங்க. அதனால ராகு காலம் கழிச்சு நாங்கெல்லாம் கொஞ்சம் தவறுதலா வந்து பத்து மணிக்கு நிகழ்ச்சி போட்டோம். ஐயா சொன்னாங்க பன்னெண்டு மணிக்கு நான் வந்து கண்டிப்பா நிகழ்ச்சி வந்தாங்க. அது மாதிரி ஐயா சொன்ன நேரம் ஐயா வந்துட்டாங்க. நாங்க தான் தவறுதலா, அதெல்லாம் மக்களிடம் வந்து லேட் ஆனதுக்கு நான் மன்னிப்பு கேட்கிறேன். அது மட்டும் இல்லாம நம்ம தொகுதியை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரியும், முந்தா நாள் பாத்தீங்கன்னா பேப்பர்ல பத்து தொகுதியில பத்து தொகுதியில அது தினகரன் பத்திரிகை பொறுத்த வரைக்கும் அது திராவிட முன்னேற்ற கழக பத்திரிகை. அந்த பத்திரிகையிலே பாத்தீங்கன்னா நம்ம தொகுதி பத்து இடத்துல ஒரு இடம் சொல்லியிருக்கிறாங்க. வளர்ச்சியான, அதாவது நிறைய பணிகள் காலாப்பட்டு தொகுதியில திராவிட முன்னேற்ற கழக பத்திரிகையிலே பாத்தீங்கன்னா நம்மளை பெருமைப்படுத்தி பேசிக்கிறாங்க. அப்போ நம்ம தொகுதியுடைய வளர்ச்சி இன்றைக்கு போன ஐந்து ஆண்டு காலம் காங்கிரஸ் காலத்துல இருந்த வளர்ச்சியோட ஒரு ரோடு கூட போட முடியாத சூழ்நிலை இருந்தது. இன்றைக்கு ஒவ்வொரு பகுதி வாரியாக இன்றைக்கு பாத்தீங்கன்னா ஆலங்குப்பத்துல மாண்புமிகு முதலமைச்சர் மட்டும் இருபத்தைந்து கோடி ரூபாய்க்கு பதினேழு கோடி ரூபாய்க்கு வாட்டர் டேங்க் பைப் லைன் போட்டு கொடுக்குறாங்க.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா மூணு கோடி ரூபாய்க்கு ரோடு போட்டு கொடுத்துறாங்க, மெயின் ரோடு. அது மட்டும் இல்லாம குறுக்கு ரோடு சட்டமன்ற நிதியெல்லாம் பார்த்தா இருபத்தைந்து கோடி ரூபாய் அங்க நிதி கொடுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம கருவடிக்குப்பம் நாககுளம் பகுதிக்கு எந்த ரோடுமே இல்லாத அளவுக்கு பதினோரு கோடி ரூபாய் மாண்புமிகு முதலமைச்சர் தயவோடு நாம் செய்திருக்கின்றோம். அது மட்டும் இல்லாம இப்போ பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு கோடிக்கு கணபதி செட்டிக்குளத்திலிருந்து இங்கே சிவாஜி சாலை வரைக்கும் ஈசிஆரை அகலப்படுத்துவதற்காக மாண்புமிகு முதலமைச்சர் வந்து மத்திய அமைச்சருடைய அதாவது சென்ட்ரல் ஸ்பான்சர் ஸ்கீம் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எந்த கிராமத்திலையும் ரோடு இருக்கக்கூடாது, ரோடு இல்லாத நகரம் இருக்கக்கூடாது, அப்படிப்பட்ட ஒப்பற்ற தலைவர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மத்திய அரசாங்கத்து மூலியமா இருபத்தஞ்சு கோடி ரூபாய் இப்ப மாண்புமிகு முதலமைச்சர் வந்து தீபாவளி கழிச்சு பிள்ளைச்சாவடியில பூஜை போட சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா பிள்ளைச்சாவடிக்கும் சின்ன காலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நேஷனல் ஹவுசிங் பேங்க்ல எல்லா ரோடும் வாட்டர் டேங்கு பிளஸ் வந்து எல்லா சிமெண்ட் ரோடும் இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் மாண்புமிகு முதலமைச்சர் வந்து நேஷனல் ஹவுசிங் பேங்க்ல கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி பெரிய காலாப்புல பாத்தீங்கன்னா எழுபது கோடி ரூபாய்க்கு எழுபது கோடி ரூபாய்க்கு அதே மாதிரி அங்க வாட்டர் டேங்கு கணக்கு சொல்லுவோம். அதனால பாத்தீங்கன்னா நம்ம தொகுதி இன்னும் ஏறக்குறைய தை மாசத்துக்குள்ள பாத்தீங்கன்னா இந்த பத்து தொகுதியில முதல் தொகுதியாக நம்ம தொகுதி காலாப்பட்டு தொகுதி வரும், நிச்சயமா வரும். ஏன்னா அந்த அளவுக்கு நம்முடைய பணிகள் செய்திருக்கிறோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் வந்து இந்த நாலு ஆண்டு காலத்துல நம்ம தொகுதியில நம்ம என்னென்னலாம் நம்ம வந்து ஒரு டைம் கோபமா கூட கேட்போம், எங்களுக்கு கொடுங்க செய்யுங்கன்னு கேட்போம். எந்த கோபமும் இல்லாமல் நம்ம தொகுதியில பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஏறக்குறைய மகளிர் உதவித்தொகை, அதாவது முதியோர் பென்ஷன் மட்டும் பாத்தீங்கன்னா, விதவை பென்ஷன் மட்டும் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி நாலு பயனாளிகள் காலாப்பட்டு தொகுதியில பயனடைஞ்சு பயனடைஞ்சிருக்கோம். அப்போ அது மட்டும் இல்லாம மகளிர் உதவித்தொகை அது எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது பேருக்கு பயனடைஞ்சிருக்கோம் நம்ம தொகுதியில. அப்புறம் வீடு கட்டுற லோனு அது பாத்தீங்கன்னா ஒரு இருநூத்தி ஐம்பது பேரு. முதலமைச்சர் நிவாரண நிதி ஒரு ஆயிரம் பேருக்கு நம்ம தொகுதியில கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம குடும்ப தலைவி காசு இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம தொகுதியில மட்டும் காலாப்பட்டு தொகுதியில பத்தாயிரம் பேர் பயனாளிகள் பயன்பெற்றிருக்கோம். எந்த தொகுதியிலும் இல்லாத அளவிற்கு புதுச்சேரியுடைய என்டிஏ அரசு, நம்முடைய அரசு பத்தாயிரம் பயனாளிகள். நாம இந்த இந்த வாட்டி நிச்சயமாக மாண்புமிகு முதலமைச்சர் சொல்றோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்டிஏ உடைய கூட்டணி அரசு தான் வரும். அது யாரும் மறுக்க முடியாத உண்மை. என்டிஏ அரசு கூட்டணி அரசு வரும். மாண்புமிகு முதலமைச்சர் என்ஆர்ஐ தான் முதலமைச்சர் ஆக போறார்.
நிச்சயமாக. ஏன்னா இது மாதிரி என் தொகுதிக்கே பத்தாயிரம் பேர், பத்தாயிரம் பயனாளிகள். நீங்கள் ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டு போட்டாலே இருபதனாயிரம் வாக்கு வித்தியாசம் நாங்க வெற்றி பெறுவோம். அந்த அளவுக்கு செய்வோம். ஏன்னா இதுக்கு முன்னா காங்கிரஸ் கவர்மெண்ட்ல பாத்தீங்கன்னா ஒரு முதியோர் பென்ஷன் வாங்கினா ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கணும். ஒரு வீடு கட்ட லோன் வாங்கினா ஐம்பதாயிரம் கமிஷன் தரணும். ஒரு ரேஷன் கார்டு வாங்கினா ரெண்டாயிரம் ரூபாய் கமிஷன் தரணும். ஆனா நம்முடைய அரசு ஏற்பட்டு இந்த கூட்டணி அரசு ஒரு ரூபாய் கூட லஞ்சம் வாங்காம இன்னைக்கு இருக்கிற அத்தனை முதியோர்களுக்கு தெரியும், யாரும் ஒரு ரூபாய் கூட கைவிட்டு பெறாமல் நாம அத்தனை நலத்திட்டங்களும் உதவிகளும் செய்து கொண்டிருக்கின்றோம். அது மட்டும் ரோடு வசதி இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர்கள் உங்களுக்கு தெரியும், கேஸ் மானியம் இன்னைக்கு தொள்ளாயிரம் ரூபாய்க்கு நம்ம தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு கேஸ் வாங்குறோம். அதுல மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முன்னூறு ரூபாய் கேஸ் மானியம் சிகப்பு கார்டுக்கு வழங்கி கொண்டிருக்கிறாங்க. ஆனா மக்களுக்கு அது பேங்க்ல போடுறாங்க. இப்போ நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் சொல்லிக்கிறோம், அதை நேரடியாக மக்களுக்கு நேரடியாக நீங்கள் முன்னூறு ரூபாய் குறைச்சு எழுநூறு ரூபாய் வாங்குங்க. அதே மாதிரி சிகப்பு கார்டுக்கு மஞ்சள் கார்டுக்கு நூத்தி ஐம்பது ரூபாய் குறைச்சு அவங்களுக்கும் நேரடியா மக்கள்கிட்ட பணம் வாங்க போறாங்க. அப்போ இந்த அரசு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய இன்னும் எத்தனையோ திட்டங்கள், இன்னைக்கு திட்டங்கள் பாத்தீங்கன்னா அதுல இருந்த திட்டங்கள் யாரும் சொல்லிக்க முடியாத திட்டம். மாண்புமிகு முதலமைச்சர் சொன்னாங்க, பாராளுமன்ற தேர்தலில் அரிசி இல்ல, மக்களுக்கு இலவசமா கொடுக்கின்ற அரிசி இல்லைன்னு சொன்னாங்க. அப்ப மக்கள் கேட்கும் போது அவங்க பேங்க்ல பணம் போட்ட சொன்னாங்க, மக்களுக்கு புரியல. அதனால மாண்புமிகு முதலமைச்சர் சொன்னார், பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே அனைத்து சிகப்பு காருக்கும் இவர்கள் அரிசி போன அரிசி போட்ட முதலமைச்சர் என் ஆர் ஐயா தான். சொன்னதை செய்கின்ற அரசு தான் என்டிஏ கூட்டணி அரசு. அதுல எல்லா கார்டுக்கு பத்து பத்து கிலோ இந்த ரெண்டு மூணு மாசமா போடல. அது இப்ப முதலமைச்சர் என்ன சொல்லுகிறது, தீபாவளிக்குள்ள எத்தனை மாதம் இந்த ஏழை மக்களுக்கும் நடுத்தர மக்களுக்கும் கொடுக்காம இருக்குதோ அத்தனையும் மாண்புமிகு முதலமைச்சர் சேர்த்து வழங்க சொல்லுகிறார். இப்படிப்பட்ட ஒரு அரசு இன்னைக்கு எத்தனையோ காங்கிரஸ் அமைச்சர்கள் விமர்சனம் பண்றாங்க. இந்த விமர்சனம் பண்ற தகுதி காங்கிரசுக்கு ஒருபோதும் கிடையாது. நம்முடைய நாராயணசாமி அவர்கள் மத்திய அமைச்சராக இருந்தார், இந்த மாநிலத்துடைய முதலமைச்சராக இருந்தார். ஐந்து ஆண்டு காலம் கவர்னர் மாளிகையில ஏத்த மாதிரி கருப்பு சட்டை போட்டு இருந்தார். இதை தவிர நூறு ரூபாய் உங்களுக்கு முதலமைச்சர் பென்ஷன் வந்து இருந்தா உங்களுக்கு இல்ல புதுசா பயனாளிகள் இன்றைக்கு முப்பத்தி ஆறாயிரம் பயனாளிகளுக்கு முப்பத்தி ஆறாயிரம் பேருக்கு இந்த அரசு ஏற்பட்டு புதிதாக முதியோர் பென்ஷன் கொடுத்திருக்கிறோம். அதுல எத்தனை திட்டங்கள் இன்றைக்கு எத்தனை திட்டங்கள் நாம கொடுத்திருக்கோம். அதனால இன்னைக்கு ஆதிதிராவிட மக்களாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு மீனவ சமுதாய மக்களாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு மீனவ சமுதாய மக்களுக்கு தடைக்கால பணம் ஆறாயிரம் ரூபாய் இருந்தது. தேர்தலில் சொன்னார் மாண்பு முதலமைச்சர், உயர்த்தி கொடுப்போம்னு சொன்னார், எட்டாயிரம் ரூபாய் உயர்த்தி இருக்கிறோம். மீனவ சமுதாய மக்களுக்கு தடைக்கால பணம், புயல் பணம் நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் இருந்தது, இன்னைக்கு ஆறாயிரம் ரூபாய் மாத்தி கொடுத்துருக்கோம். அதனால மீனவ சமுதாய மக்களுக்கு கல்லு கொடுத்து சொன்னோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முப்பது கோடி ரூபாய் மாநில அரசு நிதியிலே கொடுத்திருக்கின்றார். மீனவ சமுதாய மக்கள் மட்டுமில்லாமல் அங்க இருக்கின்ற மிக பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்கள், தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்கள், கடலோரங்களுக்கு பாதுகாக்கின்ற ஒரு அரசு தான் இன்றைக்கு என்டிஏ கூட்டணி அரசு. இந்த கூட்டணி அரசு வந்தாதான் புதுச்சேரியில இன்னைக்கு எல்லாம் வீரவசனம் பேசுறாங்க, யாராலுமே சாதிக்க முடியாது. இந்த கூட்டணி அரசு வந்தால் மட்டும்தான் மத்தியிலே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் புதுச்சேரி மாநிலத்தில் என்னையா வந்தாலும் புதுச்சேரி ஜொலிக்கும், புதுச்சேரி மக்கள் நிச்சயமாக மகிழ்ச்சியா இருப்பாங்க. இல்லை யாராலும் இருக்க முடியாது. ஏன்னா இன்றைக்கு ரெண்டு அரசும் ஒரு கூட்டாக இன்றைக்கு புதுச்சேரி மாநிலம் மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்திருக்கிறது. இந்த வளர்ச்சி எதிர்கட்சிகள் தங்களுக்கு பொறுக்க முடியாம இன்றைக்கு பல்வேறு குற்றச்சாட்டுகள் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இன்றைக்கு ஒரு சிறந்த அரசாங்க நீங்க தான் பார்க்க போறீங்க. வருகின்ற தேர்தலிலே இன்றைக்கு எத்தனை குறைகள் சொன்னாலும் சரி, எதிர்கட்சி சுட்டி காட்டாலும் சரி, ஆனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புதுச்சேரி மாநிலத்தில் என்டிஏ அரசு தான் வரும் என்று சொல்லி இந்த அருமையான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த இந்த விழா குழுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி சொல்ல வேண்டும்.